நாகார்ஜுனா பையனுக்கு கேரக்டர் சரியில்லை.
கேரட் சரியில்லையா?
ஹாய் எவ்ரிவான், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Pollachi நம்ம வீட்டு சமையல். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு mini vlog தாங்க பார்க்க போகிறோம். ரீசெண்டாக திருப்பூருக்கு நாங்கள் போயிருந்தோம் அண்ணா அண்ணி வீட்டுக்கு. அதே மாதிரி அண்ணா அண்ணியெல்லாம் நம்ம வீட்டுக்கும் வந்திருந்தாங்க. சில அவுட்டிங்லாம் நாங்கள் போயிருந்தோம். நாங்கள் எங்கெல்லாம் போனோங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் மட்டும் பாருங்கள். நாங்கள் போன ஃபஸ்ட் டே வந்து மிட் நைட் ட்ராவல் வந்து பா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு குயிக்காக பிளான் பண்ணணும். பிளான் பண்ணோடனே டக்குன்னு எட்டினது வந்து ஊட்டி தாங்க. ஃபஸ்ட்டு கோயம்புத்தூர் போகலான்னு சொல்லி பிளான் பண்ணோம். அப்படியே போக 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 ஊட்டிக்கு போயிட்டோம். ஊட்டியில் போய் நாங்கள் ரீச் ஆகும்போது மணி ரெண்டு மணி. அங்கே போய் ஒரு சூடாக டீ குடிச்சிட்டு ரிட்டன் கிளம்பி வரும்போது அங்கே மான்குட்டியெல்லாம் பார்த்தோம். செமையாக இருந்ததுங்க. அந்த கிளைமேட் வந்து சூப்பராக இருந்தது. அந்த கிளைமேட்லேயே வந்து நமக்கு பிடிச்ச சாங்ஸ் கேட்டுகிட்டே அப்படி போகும்போது செமையாக இருக்குங்க. யாருக்கெல்லாம் மிட் நைட் ட்ராவல் பிடிக்குங்கிறது கீழே கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு பர்டிகுலராக ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அப்படியே வந்து ரிட்டன் கிளம்பி வீட்டுக்கு வந்துட்டோம். மார்னிங் வந்து சிக்ஸ் தேர்ட்டியெல்லாம் ஆயிடுச்சுங்க. மறுநாள் வந்து கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்க வேண்டியது இருந்தது. அதனால் டிமார்ட்டில் வந்து கொஞ்சம் ஆஃபர்ஸ்லாம் போட்டிருந்தாங்கன்னு சொல்லிட்டு நாங்கள்லாம் கிளம்பி டிமார்ட்டுக்கு வந்துட்டோம். ஒரு ஈவினிங் போல் தான் நாங்கள் வந்திருந்தோம். அங்கெல்லாம் கொஞ்சம் கப்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருந்தது. எல்லாம் வாங்கி முடிச்சுட்டு சின்ன அண்ணன் வீட்டுக்கு தான் போகிற மாதிரி இருந்தது. இதாங்க சின்ன அண்ணன் வீடு. நல்லா ப்ராப்பராக நீட்டாக வீடியோ எடுத்து நான் அப்லோட் பண்ணலான்னு நினச்சேன். ஆனால் எனக்கு டைம் கிடைக்கல. சின்ன சின்ன பிக் மட்டும் நான் எடுத்துருக்கேன். அது மட்டும்தாங்க இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இன்ஷால்லா நான் ரீ இனி நான் போனான்னா கண்டிப்பாக ப்ராப்பராக நான் வீடியோ எடுத்து நான் அப்லோட் பண்ணுறேங்க. தனி காம்பவுண்டு தான், ஆனால் கேட்டெல்லாம் எதுவுமே இல்லை. இது வந்து ஒரு காலனி மாரி, அதனால் ஓப்பனாக தான் இருக்கும். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே ஹால் தான். என்ட்ரன்ஸில் வந்து ஒரு ஹால், ஹாலில் வந்து ஓப்பன் டைனிங் ஹால் தான் இருக்குது. ரைட் சைடில் வந்து ஒரு பெட்ரூம், கீழே வந்து சிங்கிள் பெட்ரூம் தான். மேலே வந்து ஒரு பெட்ரூம் இருக்குது. லெஃப்ட் சைடில் வந்து கிச்சன் இருக்குது. ஹாலில் இருந்து ஸ்டெப்பு உள்ளே போகிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி விருந்து வந்து சின்ன அண்ணன் வீட்டில் தான். முன்ன ஃபஸ்ட்டு வந்த அன்னைக்கு வந்து பெரிய அண்ணன் வீட்டில் தான் நான் இருந்தேன். அது பெரிய அண்ணன் வீட்டில் விருந்து வைக்கும்போது சின்ன அண்ணன் எல்லாருமே அங்கே வந்துடுவாங்க. அதே மாதிரி தான் சின்ன அண்ணன் வீட்டில் விருந்து வைக்கும்போது பெரிய அண்ணன்லாம் வந்துடுவாங்க. எல்லாருமே கேங்காக தான் நாங்கள் இருப்போம் எப்பொழுதுமே. இந்த மாதிரி யாரெல்லாம் வந்து உங்கள் வீட்லையெல்லாம் நீங்கள் எப்படியெல்லாம் பண்ணுவீங்கங்கிறது கீழே கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் பெரிய அண்ணி வந்து அவங்களோட டியூட்டி பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. மீன் வாங்கியிருந்தாங்க, மீன் பொரிச்சிட்டு இருந்தாங்க. எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு பாருங்கள். மீனெல்லாம் எல்லாம் பக்காவாக பொரித்து வச்சாச்சு. இப்போ சாப்பிட ஆரம்பிக்கலாம் வாங்க. இன்றைக்கி என்னென்னலாம் பண்ணியிருக்காங்கங்கிறத பார்க்கலாம்.
நாங்கள் எப்பொழுதுமே ஃபேமிலி ஒன்றா இருந்தோம்னா எல்லாருமே கீழே உட்காந்து தான் சாப்பிட்றதுக்கு நாங்கள் ட்ரை பண்ணுவோம். ஏன்னா எல்லாத்துக்குமே கீழே உட்காந்து சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். சாதம் சுட சுட சாதம் ரெடி பண்ணியிருக்காங்க. மீன் வறுவல் ரெடி பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் மீன் குழம்பு, மீன் வத்த குழம்பு இது ரெண்டுமே ரெடி பண்ணியிருக்காங்க. நானும் அண்ணியும் வந்து மீன் சாப்பிட மாட்டோம். அதனால வந்து தட்டைப்பயிறு சாறும் ரசமும் எங்களுக்கு ரெடி பண்ணியிருக்கிறோம். நாங்கள் எல்லாருமே சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்றக்கு உட்காரும்போது திடீர்னு எங்கள் அண்ணன் வந்து எனக்கு கேஎஃப்சி சில்லி வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும், அது வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு. அது கொஞ்சம் சர்ப்ரைஸாக இருந்தது எனக்கு. இந்த மீன் வத்த குழம்பு வந்து சூப்பராக இருக்குங்க. நான் சாப்பிட மாட்டேன், ஆனால் எங்கள் அண்ணனுங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். நான் எப்பொழுதுமே திருப்பூருக்கு போனான்னா மேக்ஸிமம் வந்து மீன் வாங்கி கொடுத்துருவாங்க. நான் மீன் குழம்பும் மீன் வத்த குழம்பும் நான் வச்சு கொடுப்பேன். பாருங்கள், இதான் எங்கள் அண்ணன் வந்து எனக்கு சர்ப்ரைஸ் பண்ணது. எனக்கு பிடிச்ச ஐட்டம் வந்து எங்கள் அண்ணன் எனக்கு வாங்கி கொடுத்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. எல்லோரும் மீன் சாப்பிட்ருக்கும்போது நான் மட்டும் சிக்கன் சாப்பிடும்போது கொஞ்சம் பொறாமையாக இருந்தது எல்லாத்துக்குமே. ஆனாலும் என்ன எல்லாருமே ஷேர் பண்ணி தான் சாப்பிட்டோம் நாங்கள். யாருக்கெல்லாம் கேஎஃப்சி பிடிக்குங்கிறது கீழே கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு பர்டிகுலராக ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே ஈவினிங் கொஞ்சம் கேம்ஸ் எல்லாம் விளையாண்டு முடிச்சுட்டு நாங்கள் இருந்தோம். அப்புறம் குழந்தைங்களாம் ரொம்ப அடம் பிடிச்சிட்டு இருந்தாங்க, எங்களை மட்டும் வெளியே கூட்டிகிட்டு போகலன்னு. அப்போ தம்பி தான் வந்து பக்கத்துலேயே ஒரு ரெஸ்டாரண்ட் இருந்தது, அங்கே கூட்டிகிட்டு போயிட்டு வந்தார். அங்கே போய் பர்கர், அதுக்கப்புறம் நான், அப்புறம் ஷவர்மா அது இதுன்னு நல்லா வாங்கி சாப்பிட்டு தான் வந்தாங்க.
என்ன ஏய் ஏ
குழந்தைங்க செம்ம என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நாங்கள்லாம் வீட்டில் வந்து கொஞ்சம் க்ளீனிங் ஒர்க்கெல்லாம் இருந்தது.
அது சாப்பிடு.
அப்புறம் நாங்கள் எல்லாமே ஒன்று சேர்ந்தோம்னா ஒவ்வொரு வேலையும் பிரிச்சுக்குவோம். அண்ணி நான் எல்லாமே பிரித்து தான் வேலை செய்வோம். அப்புறம் சீக்கிரமாக வேலை முடிஞ்சிடும். அப்புறம் நைட்டு உட்காந்து கொஞ்சம் கேம்ஸ் எல்லாம் விளையாடுவோம். நல்லா நிறைய என்ஜாய் பண்ணுவோம். குழந்தைங்களாம் சாப்பிட்டு வெளியே வந்துட்டாங்க. எப்படா வெளியே கூட்டிகிட்டு போவாங்கங்கிற மாதிரி இருந்திருக்காங்க போல் குழந்தைகள்லாம்.
பயப்படாதடா.
செம ஹாப்பியாக இருந்தாங்க அவங்க. நைட்டு டின்னருக்கு என்ன பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது சரி சாக்லேட் ரோஸ்ட் பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன அண்ணி வந்து சாக்லேட் ரோஸ்ட் பண்ணாங்க.
நம்ம ஆள் மனசுல எப்பவுமே ஹீரோ.
சூப்பராக இருந்தது. அதுக்கு மேலே பிக்கிளெல்லாம் போட்டு செமையாக இருந்ததுங்க இந்த டேஸ்ட்டு.
அப்புறம் மறுநாள் பார்த்திங்கன்னா மதியானம் வச்ச சாதம் அப்படியே மிஞ்சி போச்சு. என்ன பண்ணுறதுன்னு யோசிக்கும்போது சரி சாதம் பிணைஞ்சு கரைச்சி கொடுத்தரலாம் குழந்தைகளுக்கு எல்லாத்துக்குமே அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தோம். அது கூடயே வெங்காய சட்னி வந்து அம்மியில் அரைச்சி வச்சுருந்தோம். ஏன்னா அந்த தண்ணிக்கு வந்து சட்டோன்னு இப்போ என்னடா பண்ணும்போது இப்படி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மாற்றி பண்ணிட்டோம். பழைய சாதம் யாருமே சாப்பிட மாட்டாங்கன்னு நினச்சோம். ஆனால் அப்படியே காலியாயிடுச்சுங்க. செம்மையாக இருந்தது. அது ஃபேமிலியாக உட்காந்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்தது. யாருக்கெல்லாம் பழைய சாதம் பிடிக்குங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். என்னடா எல்லாத்துக்கும்
அட ஏதாச்சும் பேசுங்க, சண்டை கட்டுங்க ஏட்டையா.
இது வந்து தோல்வி இல்லைங்க, வெற்றிகரமான தோல்விங்க.
இல்லைங்க, தோத்தது எதுக்குங்க?
அதானுங்க, அதானுங்க, இது வந்து
கேவலமான தோல்விங்க இது. அதாவது ஓவரா வாய் பேசுறீங்க. அதாவது லூடோ கிங்கே வந்து பாத்தீங்கன்னா வெற்றி கொடுக்கல, இப்ப நீங்க தோத்தும் போயிட்டீங்க.
அதானுங்க, இது அது வெற்றிகரமான தோல்விங்க.
உங்க தோல்வியை நீங்க வந்து சமாளிக்காம கரெக்டான பதில் சொல்லுங்க. அழுகாதீங்க, அழுகாதீங்க. சரி, அழுகாதீங்க.
நெக்ஸ்ட் டே வந்து அண்ணா அண்ணி எல்லாமே நம்ம வீட்டுக்கு வந்துட்டாங்க. அங்கேருந்து அண்ணா அண்ணி வரும்போது மணி மூணு மணி ஆயிடுச்சு. மதியம் லஞ்சுக்கு வர மாதிரி தான் பிளான் பண்ணியிருந்தாங்க. அப்படியே வந்துட்டாங்க. வந்தவுடனே கொஞ்சம் ஒரு கேம்ஸ் விளையாண்டு முடிச்சுட்டு தான் நாங்கள் சாப்பிட்றதுக்கே போனோம். தலைக்கறி வந்து ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிறேன். நல்லா இந்த டைம் வந்து கொஞ்சம் மட்டன்லேயே போய்க்கலான்னு சொல்லிட்டு தலை வறுவல் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் மட்டன் குருமா பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் வந்து கீ ரைஸ் சூப்பராக இருந்ததுங்க. அதுக்கப்புறம் எப்போ பார்த்தாலும் ப்ளைட்டில் தானே சாப்பிட்றோம், வாழை இலையில் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு வாழை இலை வந்து வாழை மரம் நம்ம வீட்லேயே இருந்தது, அது போய் கட் பண்ணிட்டு வந்தோம். யாருக்கெல்லாம் வாழை இலையில் சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுங்கள். எங்களுக்கு பர்டிகுலராக வாழை இலை ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இப்படி சாப்பிடும்போது ஒரு விருந்து சாப்பிட்ட ஒரு ஃபீல் கிடைக்கும். அதனால தான் இப்போ எல்லாமே கட் பண்ணி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துட்டோம் நாங்கள். இப்போ வாழை இலையில் சாப்பிட ஆரம்பிச்சிடலான்னு சொல்லிட்டு எல்லாருமே உட்காந்துட்டோம். எங்கள் அண்ணன் தான் எனக்கு சொல்லி கொடுத்துட்டு இருந்தார், இப்படி தான் விளம்பணும் அப்படின்ட்டு.
இப்படி சாப்பாடு எடுத்து இப்படி போட்டு
நீ தானே நல்லா பேச்சு வாங்குன.
ஒரு டம்ளர் தண்ணி கொடுங்க பிள்ளைக்கு.
வைக்கணும்.
ஆ.
ஆமா, அப்படித்தானே எடுப்பாங்க.
கையில கைதி மாதிரி ஒரு விலங்க மாட்டி விடுங்க மச்சான்.
ஆ.
அண்டா மூடி தூக்கி போடுங்க. மச்சான் உட்கார்றாரு.
இதுல தட்ட முடியாது.
அப்படியே எடுத்து.
நெய்ச்சோறு, மட்டன் குருமா, தலைக்கறி வறுவல், அதுக்கப்புறம் மூளை பொரியலும் பண்ணியிருந்தேன். மதிய லஞ்சுக்கு வந்து சிம்பிளாக தான் ரெடி பண்ணியிருந்தோம்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சாப்பிடுங்க, என்ஜாய் பண்ணுங்க. வாங்க சாப்பிடலாம்.
சாப்பிட்டெல்லாம் முடிச்சுட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டோம். இது நெக்ஸ்ட் டே தான். முன்னத்த நாள் வந்து பூ பறிக்க மறந்துட்டோம். மறுநாள் தான் இருக்கிற பூவெல்லாம் எல்லாம் கம்ப்ளீட்டாக பறித்து போட்டு கெட்டிகிட்டு இருந்தோம். கெட்டிகிட்டே இருக்கும்போது சரி எங்கேயாவது ட்ரிப் பிளான் பண்ணலாம், வீட்லேயே இருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிவிட்டு அப்படியே பூ கெட்டிகிட்டு இருந்தோம். நாங்கள் ஒரு சைடில் வந்து நான் அண்ணியெல்லாம் பேசிகிட்டு இருக்கும்போது அவங்க ஒரு சைடில் வந்து கேம்ஸ் விளையாண்டுட்டு இருந்தாங்க. நாங்கள் எப்பொழுதுமே ஒன்றா இருந்தோம்னா லூடோ இந்தமாரியெல்லாம் நிறைய கேம்ஸ் எல்லாம் விளையாடுவோம். கேம்ஸ் விளையாடும் போது டைம் போகிறதே எங்களுக்கு தெரியாது. நாங்கள் சமையல் வேலையெல்லாம் சீக்கிரமாக முடிச்சுட்டு நாங்களும் கேம்ஸ்க்கு வந்து உட்காந்துக்குவோம்.
இருமா இருமா, பாரு பாரு.
மகிழ்ச்சியான விஷயம். ம்.
நான்
தங்கச்சி கரெக்டா கேக்கும், தங்கச்சி சொன்னா அண்ணன் கரெக்டா கேக்கும். அதனாலதான் நாங்க ஜெயிக்கிறோம்.
இந்த ஒத்துமை இல்லை.
அந்த படத்தை சொன்னான்ல, பன்னிக்குட்டி எல்லாம் பஞ்சு பேசுறதுல கேட்கறேன்.
அது இருக்காதீங்க.
கேம்ஸ் எல்லாம் முடித்த உடனே நம்ம கிளம்பிடலான்னு சொல்லி கிளம்பிட்டோம். நாங்கள் ஒரு பன்னெண்டரை மணிக்கு வாக்கில் தான் நாங்கள் கிளம்புனோம். நாங்கள் கிளம்பும்போது நிறைய ஐடியாலாம் இருந்ததுங்க. இப்படி எடுக்கணும் அப்படி எடுக்கணும், நல்லா வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தோம். பார்த்தா என்னையும் எங்கள் அண்ணியும் லாஸ்ட்டு சீட்டில் போட்டுட்டாங்க. எதுவுமே பண்ண முடியல, கடுப்பேறிடுச்சு. அதுவும் பத்தாமல் நம்ம ஊர்லேருந்து இங்கே டாப் ஸ்லிப்புக்கு வரும்போது நம்ம ஊரில் செம மழை, இடி நல்லா ரொம்ப மழை. சரி இங்கே வந்தானே மிஸ்ட்டு செமையாக இருக்கும், நல்லா என்ஜாய் பண்ணலாம் அப்படின்லாம் சொல்லி பிளான் பண்ணி வந்திருந்தோம். பார்த்தா ஒன்றுமே இல்லைங்க, புஸ்ஸுன்னு போயிருச்சு. அங்கே போயிட்டு சும்மாவாக இருந்தாங்க அண்ணி இவங்கெல்லாம். அங்கேயும் போய் கிடச்ச இடத்துல உட்காந்தாவது கேம்ஸ் விளையாடலான்னு சொல்லிட்டு அவங்க அங்கேயும் ஒரு மேட்ச் போட்டுட்டாங்க. அவங்கெல்லாம் மேட்ச் விளையாண்டுட்டு இருந்தாங்க. ஒரு சைடில் வந்து குழந்தைகள்லாம் செமையாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ரிட்டன் கிளம்பி வரும்போது இந்த குரங்கு குட்டியோட தொல்லை தாங்க முடியலப்பா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. வர வழியில் காட்டு எருமையெல்லாம் நிறைய பார்த்தோம். அதுதான் இந்த வீடியோ எடுத்தது. நாங்கள் எங்களுக்கு வந்து போர் அடிச்சதுன்னா மூணே மூணு பிளேஸ்க்கு தான் டக்குன்னு கிளம்புறது. ஒன் டே ட்ரிப் மாதிரி இருக்குங்க. வால்பாறை, மூணாறு, டாப் ஸ்லிப்பு. இது வந்து நம்ம ஊர்லேருந்து பக்கம்தான். அதுவும் டாப் ஸ்லிப்பும் ரொம்ப பக்கம். அதனால் வந்து சீக்கிரமாக நாங்கள் கிளம்புறதே இந்த மூணு பிளேஸ் தான். ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நீங்களும் கண்டிப்பாக இந்த மூணு இடத்துக்கு கண்டிப்பாக வந்து பாருங்கள். செமையாக இருக்கும், பிளேஸ் சூப்பராக இருக்குங்க.
எங்கண்ணா?
வந்ததுக்கு இதாச்சும் பார்த்தோமேங்கிற மாரி ஆயிருச்சுங்க. அந்த காட்டெருமையாவது கடைசிக்கு பார்த்தோம். நாங்கள் ரொம்ப எதிர்பார்த்து வந்தோம் மிஸ்டெல்லாம் பார்க்கலாம் அப்படின்ட்டு. பார்த்தா இங்கேயும் மழை தான், என்னால் பார்க்க முடியலை. அதிகம் டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல. ஏன்னா நாங்கள் வந்ததே கொஞ்சம் அன்டைம் மாரி தான். மார்னிங் வந்திருந்தாலும் கூட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கலாம். ஆனால் நாங்கள் வந்ததே வந்து மதியம் சாப்பிட்டு முடிச்சுட்டு தான் வந்தோம். அதனால் வந்து சரி கிளம்பிடலாம், வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ரிட்டன் கிளம்பி வந்துட்டோம். எங்களுக்கு இந்த டே ஃபுல்லாகவே ஹாப்பியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். நம்ம சேனலை இனி சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்காதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ உங்கள் எல்லாத்துக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்கள் எல்லாத்துக்கும் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். Thank you all.